Udaiyar பாகம் 3 135வது அத்தியாயம் தொடர்கிறது. இளவரசர் முன்னே அந்த வண்டி ஓட்டி காண்பிக்கப்பட்டது. இளவரசர் அந்த தேரை தான் ஓட்ட விரும்பினார். ஆனால் அவரையும் குணசீலன் பணிவாக மறுத்தான். அருள்மொழிபட்டன் குதிரையில் உள்ளே வர இளவரசரும் அருள்மொழிபட்டனும் அருகே போய் அந்த தேரை பல்வேறு விதமாக பரிசோதித்தார்கள். இளவரசர் தானே ஓட்டக்கூடாது, நான் ஓட்டலாம் அல்லவா என்று அருள்மொழிபட்டன் வண்டியில் தவறி ஏறிக்கொண்டான். அப்படியானால் உங்கள் குதிரை மீது ஏறி நான் வரட்டுமா? குணசீலன் அனுமதி கேட்டான். அருள்மொழிபட்டன் தலையசைத்து சரி என்று சொன்னான். இளவரசர் தன் குதிரையில் தாவி ஏறிக்கொள்ள அவரை சுற்றி மெய்க்காவல் வீரர்கள் விரைவாக குதிரைகளில் அமர வண்டி அரண்மனை விட்டு வெளியே போயிற்று. உள்ளாலை வழியாக துரித கதியில் ஓடிற்று. அருண்மொழிபட்டன் மிக சரியாக அமர்ந்து குதிரைகளையும் சக்கரத்தையும் கவனித்து சரியானபடி வண்டியை திருப்பினான். குணசீலன் குதூகலம் அடைந்தான். மிக நன்றாக ஓட்டுகிறீர்கள். ஆனால் விரைவாக ஓட்டுகிற போது இந்த தேர் என்ன கதியாகும் என்று தெரியவில்லை. எனவே புறம்படியிலிருந்து சற்று விரைவாக ஓடத் துவங்கிவிடலாம் என்று சப்தமாக பேசினான். அருண்மொழிபட்டன் சரி, அப்படியே செய்கிறேன் என்றான். மெய்க்காவல் வீரர்கள் குணசீலனை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தார்கள். தஞ்சையிலிருந்து வடக்கு நோக்கி போகும் பாதையில் அந்த தேர் ஓடியது. சொடுக்கி சொடுக்கி குதிரைகளை அருண்மொழிபட்டன் விரட்ட அற்புதமாக அமைந்த மண் சாலையில் பொறி பறக்க தேர் அற்புதமாக ஓடிற்று. குதிரைகளை சட்டென்று நிறுத்தி பாதைகளிலிருந்து இறக்கி புல்வெளிகளில் ஓட்டி பல்வேறு விதமாக அருண்மொழிபட்டன் ஓட்ட இளவரசர் ராஜேந்திரர் மிகப்பெரிய கூச்சலோடு வண்டியை பின்தொடர்ந்து வந்தார். வண்டி ஒரு மாந்தோப்பின் நடுவே நிறுத்தப்பட்டது. வீரர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். அமர்ந்திருந்த அருண்மொழிபட்டனுக்கு கை கொடுத்து கீழே இறக்கினார்கள். இந்த குலுக்கல் வேறு விதமாக இருக்கிறது. இதனால் உடம்பில் ஒரு புதுவிதமான அசைவு ஏற்படுகிறது. வயிறு குழைகிறது.
குதிரைகளை வைத்து ஓட்டுகிற போதே சுகமாக இருக்கிறது. அருகிலுள்ள கிராமத்திற்கு ஒரு மெய்க்காவல் படைவீரர் போய் கிராமத்து மக்களிடம் விஷயம் தெரிவிக்க, அந்த மக்கள் குடிநீர் பானைகளோடும் பனை வெல்லங்களோடும் பட்சணங்களோடும் அந்த மாந்தோப்பு நோக்கி ஓடி வந்தார்கள். எல்லோருக்குமே ஏதோ ஒரு உணவு தேவைப்பட்டது. நல்ல வேளையாக பனை வெல்லம் ஒரு குடுவையில் தரப்பட இளவரசர் எடுத்து வீரர்களுக்கும் அருண்மொழி பட்டனுக்கும் வழங்கினார். குணசீலன் கையில் 2 கருப்பட்டி கொடுத்து தானும் ஒன்றை வாயில் போட்டு கொண்டார். மக்கள் இன்னும் எடுத்துக்கொள்ளுமாறு வற்புறுத்த அமைதியாக இருக்கும்படி செய்கை செய்தார். மக்கள் விலகி நின்றார்கள். இதில் என்ன குறை இருக்கிறது என்று குணசீலனை வினவ, நான் நினைத்த அளவிற்கு வில் வளையவில்லை. இன்னும் நன்றாக வில் வளைய வேண்டும். இன்னும் மெல்லியதாக உறுதியாக இருக்க வேண்டும். வேறு ஏதோ கலவையோடும் சொன்னான். மரங்களும் இத்தனை கனமாக இருக்க வேண்டாம். தேக்கு மரங்களை தேர்களுக்கு போடுவது நல்லதே இல்லை. மாறாய் இலுப்பை கட்டைகளும் மாம்பலகைகளும் இழைத்து செய்தால் உறுதியாகவும் இருக்கும், சற்று வளைவாகவும் இருக்கும். மசக்கு எண்ணெய் தடவியது அற்புதம். வண்டி வழுக்கிக் கொண்டு ஓடுகிறது. அருண்மொழிபட்டன் வியப்போடு வண்டியை சுற்றி வந்து சொன்னான். இப்பொழுதே ஆண் குதிரைகளை கட்டி பார்க்கலாமா? இளவரசர் பரபரத்தார். எல்லோரும் திகைத்து நின்றார்கள். மெய்க்காவல் படையிலுள்ள வீரர்களிடமிருந்து குதிரைகள் வாங்கி சேணம் மாட்டி அதை வண்டியில் கட்டினார்கள். குணசீலன் கலவரத்தோடு வண்டியை சுற்றி சுற்றி வந்தான். இந்த குதிரைகளுக்கும் வண்டியின் வேகத்திற்கும் இணையாகுமா என்று யோசனை வருகிறது. வண்டியை நிறுத்த முடியாமல் போனால் என்ன செய்வது என்ற பயமும் வருகிறது. அந்த அளவு வேகம் கூடிவிட்டால் மிக சிரமமாகவும் இருக்குமே என்பதும் ஒரு எண்ணம். ஆனால் இளவரசர் அவன் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பெட்டை குதிரைகளுக்கு சேணங்கள் மாற்றப்பட்டன. இளவரசர் இப்பொழுது வண்டியில் உட்கார்ந்து கொள்ள அருள்மொழிபட்டன், சற்று யோசியுங்கள். இப்பொழுது நீங்கள் கட்டியிருக்கிற குதிரைகள் மிக முரடானவை. அருகே அமர்ந்து சேணத்தை இறுக்கினாலும் கூட திமிரி ஓடுபவை. நீங்கள் தொலைவில் உட்கார்ந்து சேணத்தை என்ன இறுக்கினாலும் அவை வேகம்தான் காட்டுமே தவிர உங்களுக்கு கீழ்ப்படியாது. வண்டியினுடைய அமைப்பு வேறு எப்படி என்று தெரியவில்லை. நீங்கள் ஓட்ட வேண்டுமா? என்னிடம் விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினான். நீ ஓட்டியது போதும், இப்பொழுது நான் ஓட்டுகிறேன். ஓட்டுங்கள். பெண் குதிரையை விட்டுவிட்டீர்களே, குதிரைகளை இடம் மாற்றி விட்டீர்களே, அதுதான் கவலையாக இருக்கிறது.
கனைத்த குதிரைகளும் மறுபடியும் வண்டியில் போட்டு நான் விரட்டினால் ஓடவா செய்யும்? ஆண் குதிரைகளும் வெகு தூரம் ஓடி வந்திருக்கின்றன. அதனால் முரட்டுத்தனம் காட்டாது. நான் ஓட்டுகிறேன். அவர் உட்கார்ந்து கொண்டார். வண்டி மாந்தோப்பை சுற்றி வெளியே போயிற்று. மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். என் குதிரைக்கு இடது கண் அவ்வளவாக தெரியாது. அந்த மெய்க்காவல் படைவீரன் கொஞ்சம் தாழ்ந்த குரலில் குணசீலனிடம் பேசினான். நாசமாக போயிற்று. குதிரையை வண்டியில் பூட்டும் வரை என்ன பிடுங்கிக் கொண்டிருந்தாய்? சரக்கென்று குணசீலன் சீறினான். மெய்க்காவல் படை வீரர்கள் துணுக்குற்றார்கள். ஒரு பாண்டிய அடிமை வீரன் இவ்வளவு வேகமாக பேசலாமா என்பது போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். குணசீலன் அருள்மொழி பட்டன் குதிரையில் ஏறி இளவரசருக்கு அருகே செலுத்தினான். ஒரு குதிரைக்கு இடது கண் தெரியாது என்று மெய்க்காவல் படை வீரன் சொல்கிறான். இருக்கட்டுமே, குதிரைகள் நேராகத்தானே போக வேண்டும். ஒரு கண்ணால் அந்த குதிரை பார்த்து கொண்டு கழுத்து திருப்புவதை நானும் பார்த்துவிட்டேன். அதை அனுசரித்துதான் நானும் வண்டி ஓட்டுகிறேன். இளவரசர் பதில் சொன்னார். கவலைப்படாதே குணசீலா, 8 வயதிலிருந்து நான் குதிரை ஏற்றம் செய்கிறவன், தேரோட்டுகிறவன். ஆற்றை ஒட்டியபடி போகும் பாதையில் தேர் வேகமாக போயிற்று. குதிரை சண்டித்தனம் செய்வதால் எருக்கஞ்செடிகளை ஒடித்துக்கொண்டு நகர்ந்தது. அருள்மொழிபட்டன் வேகம் வேண்டாம், வேகம் வேண்டாம் என்று கத்திக்கொண்டே இளவரசரை கடந்து போக முயற்சித்தான். ஆனால் இளவரசர் அருள்மொழிபட்டன் தன்னை விட தாண்டி வேகமாக போகக்கூடாது என்பதில் மும்மரமாக இருந்து குதிரைகளை வேகமாக ஓட்டினார். மெய்க்காவல் படை வீரர்கள் அந்த தேரை துரத்தி கொண்டு ஓடினார்கள். பெட்டை குதிரைகள் ஓட மறுத்தன. அந்த தேர் வெகு தூரம் போயிற்று. அருண்மொழிபட்டன் குதிரையை அடித்து விரட்டினான். இது தன்னுடைய குதிரை அல்ல, இளவரசர் ராஜேந்திரருடைய குதிரை என்பது தெரிந்தது. இளவரசர் குதிரை அவனுக்கு சரியாக கட்டுப்படவில்லை. இளவரசர் இல்லை என்று தெரிந்ததால் முன்னும் பின்னும் அலைந்தது. மரங்களில் உரசி நிற்க முயன்றது. குதிரையை அடித்தால்தான் சரியாக ஓடும் என்பதால் குதிரையை நன்றாக விளாசினான். இதனை பார்த்து கொண்டிருந்த குணசீலனை, போ, இளவரசரை தொடர்ந்து போ, என் குதிரை உனக்கு கட்டுப்படும் என்று சொன்னான். குணசீலன் தன் குதிரையை வேகமாக துரத்த இளவரசர் குதிரைகள் வெகு தூரம் போய்விட்டன.
தருமனுக்கு 96 ஆடுகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த ஆட்டிலிருந்து கிடைக்கும் பாலை கடைந்து நெய்யெடுத்து அந்த நெய்யில் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஒரு நாளைக்கு ஆழாக்கு நெய் தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. ஆழாக்கு நெய் தருவது ஒன்றும் சிரமமல்ல. ஆடுகள் இனவிருத்தி செய்தால் அதிலிருந்து கிடைக்கும் பாலும் நெய்யும் கறியும் அவன் குடும்பத்திற்கு போதுமானவை. ஆனால் ஆடுகள் நன்றாக மேய்ந்தால்தான் இனவிருத்தி செய்யும். அவன் ஆடுகளை புல்வெளியிலிருந்து பாதைக்கு ஏற்றி பாதையிலிருந்து அடுத்த புல்வெளிக்கு போக முயற்சித்த போது பெரிய சத்தம் கேட்டது. இரண்டு குதிரைகள் தேர்கட்டி மிக வேகமாக வந்தன. என்ன செய்வது என்று தெரியாமல் தருமன் திகைத்தான். குதிரைகள் ஆட்டு மந்தையை நோக்கி வர ஒருவர் எழுந்து நின்று உரக்க கத்தினார். ஆட்டு மந்தைகள் அவன் பிரிக்க முயற்சித்தான். ஆனாலும் மூன்று ஆடுகள் இப்படியும் அப்படியும் அலைந்தன. குதிரை வண்டி வேகமாக ஓடி வந்து ஆடுகளை தூக்கி அடித்து துவைத்து ஓடிற்று. அப்படி ஓடுகிற பொழுது அந்த வண்டி எகிரி எகிரி அலைந்தது. வலப்பக்கம் உள்ள ஒரு மண் வீட்டின் மீது இடித்து பிறகு இடப்பக்கம் திரும்பி முழு வேகத்தில் அங்குள்ள செடிகளுக்குள் போய் சிக்கி வேகமாக அடிபட்டு பள்ளத்தில் விழுந்து வேகமாக எகிரி தடேரென்று வலப்பக்கம் ஏர்கால் உடைய தேரில் உள்ளவர் எகிரி போய் ஆற்றுக்குள் தலை குப்புற விழுந்தார்.